ப்ரோ, அடிக்கிற வெயில்ல ஆஃப் ஆயில் போட்டு காட்டுங்க நீ ஏகப்பட்ட பேர் கேட்டீங்க. அதுக்காண்டி இப்ப விருட்டு விருட்டுன்னு முடிப்போம். இப்ப விருட்டு விருட்டுன்னு முடிப்போம்.
சூப்பர் அடி, சூப்பராக போட்டுற ஆம்லேட்டு.
மக்களே, உங்களுக்காக இந்த உச்சி வெயிலில் உட்காந்து ஆஃப் ஆயில் போடலான்னு பார்த்தா அது ஆம்லெட் ஆகி போயிடுச்சு. சரி, நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் ஆச்சு பண்ணிடுங்க. மக்களே, ஒரு வழியாக ஒரு மணி நேரம் கழிச்சு ஏதோ ஒரு அளவுக்கு வெந்துக்குது. திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. மக்களே, இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. மக்களே, ஒரு வழியாக நம்ம ஆஃப் ஆயில் 4 மணி நேரம் கழிச்சு ஃபுல் ஆயில் ஆயிடுச்சு. வாங்க, இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மக்களே, சூடாக இருக்கு. மக்களே, உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கு.